நமது கீழ கொடும்பலூரில் பிறந்து காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ரெண்டு ரெண்டு அதிகாரி ஐயா இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். இங்கிட்டு வாங்கய்யா, இப்படி வாங்க. அதான் பெரிய பெருமை. உங்களை மாதிரி அதிகாரி எல்லாருமே வரணும். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் அரசு துறையிலேயே நீங்கள் இருக்கணும். லத்தி இருக்காயா? ஆ, இந்த இளைஞர்களை சொல்லுங்க. ஆ, பார்த்தீங்களா ஐயா, உங்களுக்கே ஆஃப் பண்ணுறேன் பாருங்கய்யா.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் சிவசாமி, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ சார்பு ஆய்வாளராக இருக்கேன், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். வெகு விரைவில் இன்ஸ்பெக்டராக போகிறேன். இந்த கீழக்கொடுமலூரில் பிறந்து இந்த ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் வந்து மிகப்பெரிய சந்தோஷம், எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. இன்றைக்கி இங்கே நடக்கிற இந்த மிகப்பெரிய திருவிழாவை மெயினாக முன்னின்று நடத்தக்கூடிய நான் சார்ந்த அரசு ஊழியர்கள் சங்கத்திற்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அரசு ஊழியர்களின் சங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நமது கீழக்கொடுமலூர் தேவேந்திரர் வாழ் இளைஞர் மன்றத்திற்கும் கீழக்கொடுமலூர் கிராம பொதுமக்களுக்கும் நான் சார்ந்த அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இது ஒரு பெருமைக்காக இல்லை. இன்றைக்கி நாங்கள் இருபத்தஞ்சு பேர் இருக்கோம். இந்த இருபத்தஞ்சு பேர் நாளைய விழாவில் முப்பது பேர் ஆகணும். அடுத்த வருடம் வரும் பொழுது முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது ஆகணும். நாளடைவில் நம்ம ஊரில் எல்லாருமே அரசு அலுவலர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்றைக்கி நம்ம இந்த விழாவை முன்னின்று சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மறுபடியும் எங்களது அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கிராம பொதுமக்களுக்கும் என்னுடன் இருந்து அனைத்து பணிகளையும் சிறப்பாக நடத்தி முடித்த நமது கீழக்கொடுமலூர் தேவேந்திரர் இளைஞர் நற்பணி மன்றத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
உண்மையிலேயே இந்த கீழக்கொடுமலூர் மண்ணில் பிறந்து நான் ஒரு காவல்துறையாக நான் பணிபுரிவை நினைத்து பெருமிதம் கொள்கிறேன்னு சொன்னாரே இந்த அதிகாரி ஐயா, ஒரு சொல்லு போதும். நன்றி. அதான் படிக்கணும். படிக்காதனால இப்போ சில கிழடு கட்டையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இளவட்ட பயலுக மாட்டுத்தானில் போய் கேட்குதுங்க. அதுங்க எப்போது தூத்துக்குடி போகிற வண்டியா அப்படின்னா அவன் ராமநாட்டு வண்டியில் ஏற்றி விட்டுறேன். அவன் அடித்த போதைக்கு ஒரு மஜின்னு தெரியல, எனக்கே ஒன்றும் தெரியாது. என்னையெல்லாம் பேஸ்புக்கில் மொத்தங்கம்மா எங்கள் அப்பத்தா வரைக்கும் திட்டி ஒருத்தன் எழுதியிருக்கேன், நான் நன்றின்னு போட்டு விட்டேன். இங்கிலீஷ் தெரியலை எனக்கு, படிக்கலை நான். ஆனால் நான் படிக்காததும் ஒரு நாணி என்பதான் சொல்லுவேன். நான் படிச்சிருந்தா எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பேன். இன்னைக்கு இந்த நாடகத்தில் கோமாளி வேஷம் போட்டதுனால உலகத்தில் உள்ள தமிழனுக்கு பூரா என்னைய தெரியும். ஆனால் நான் படிக்க வைப்பேன். என்னை நம்பி எத்தனை குழந்தைகள் நீங்கள் வளர்க்க முடியலனாலும் என்னால் படிக்க வைக்க முடியும். காரணம், அழியாக்கலை நாடகக்கலையும் அசைக்க முடியாத என் தமிழ் உறவுகள் பல லட்சம் பேர் எனக்கு சொந்தங்களாக இருக்காங்க. என்னுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருக்கும் உயிர் மூச்சு உள்ள. அதனால தான் என் தம்பிகளுக்கு பூரா சொல்கிறேன், என் தம்பிகள்லாம் நல்லா வரணும். இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே நல்ல பிள்ளையத்தான் பத்திருக்கிய, யாருமே குறைய பக்கல. ஆத்தா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. தன்னுடைய மகன் எந்த தவறு பண்ணினாலும் அது ஹைகோர்ட்லேயே போய் நீதிபதிகிட்ட வாதாடக்கூடிய ஒரே ஜீவனா பெத்த தாய். என் மகன் அதை செஞ்சிருக்க மாட்டேன்னு கதறி அழுகக்கூடிய ஒரு ஜீவன்னா பெத்த தாயும் தகப்பன். அத்தனை பேரும் அதை புரிந்து அறிந்து நடந்து கொண்டிருக்க வேண்டும்.